Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பொதுமக்களையும் அவர்களது பிரச்சனைகளை மட்டும்தான் பார்க்க முடியும். தினமும் அண்ணாமலையை பார்ப்பது வேலையில்லை. கோவை நாடாளுமன்ற உறுப்பினரை காணவில்லை என்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் விமர்சனத்திற்கு பி ஆர் நடராஜன் பதிலடி. தேர்தலை மனதில் வைத்தே ஒன்றிய பாஜக அரசு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் விலை குறைப்பு செய்துள்ளதாக கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் விமர்சித்துள்ளார். கோவை மாவட்டம் சூலூர் பேரூராட்சிக்குட்பட்ட மதியழகன் நகர் பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் பேரூராட்சி பொது நிதியிலிருந்து சுமார் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் வெள்ளிக்கிழமையன்று திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சூலூர் பேரூராட்சி ஏழாவது வார்டுக்குட்பட்ட வையாபுரி வீதி, கதிரான் வீதி, ஆறுமுகம் வீதி, மாகாளி வீதி ஆகிய இடங்களில் பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வடிகால்கள் அமைத்தல் மற்றும் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேரூராட்சி படகுத்துறையில் தடுப்புச் சுவர் அமைத்தல் ஆகிய பணிகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் அடிக்கல் நாட்டினார். பின்னர் விழாவில் பேசிய அவர், கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சுமார் ஐம்பத்தி ஓரு சமுதாய நலக்கூடங்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. மாநில உரிமைகளை பாதுகாக்கவும் உழைக்கும் மக்களின் தேவைகளை நிறைவேற்றிடவும் தற்போதைய மாநில அரசை பாதுகாக்க வேண்டும் என தெரிவித்தார். இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், உழைக்கும் மகளிர் அனைவருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மகளிர் தினம் என்பதற்காக ஒன்றிய அரசு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் விலை குறைப்பு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மகளிர் தினம் வந்து கொண்டே இருக்கிறது. கடந்த காலங்களில் சிலிண்டருக்கு விலை உயர்வு மட்டுமே செய்து கொண்டிருந்த ஒன்றிய அரசு நாடாளுமன்ற தேர்தலை கண்டு அஞ்சுவதன் காரணமாகவே மகளிர் தினம் என்ற போர்வையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவித்தார். கோவை நாடாளுமன்ற உறுப்பினரை காணவில்லை என்ற தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் விமர்சனம் குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு, மக்களையும் அவர்களது பிரச்சனைகளையும் மட்டும் பார்ப்பதுதான் என்னுடைய பணி. மாறாக தினமும் அண்ணாமலையை பார்ப்பது அல்ல, பொழுது போகாமல் அவர் இதுபோன்ற விமர்சனங்களை வைத்து வருகிறார் என பதிலளித்தார். இந்த நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் யு கே சிவஞானம், ஒன்றிய செயலாளர் ஏ சந்திரன், திமுக ஒன்றிய செயலாளர் மன்னவன், சூலூர் பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன், சூலூர் பேரூராட்சி ஏழாவது வார்டு உறுப்பினர் வேலுச்சாமி, பேரூராட்சி செயல் அலுவலர் சதீஷ்குமார் உட்பட அப்பகுதி மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் சர்வதேச சர்வதேச மகளிர் தினம் என்ற வகையிலே மகளிர் தின வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒன்றிய அரசாங்கமானது மகளிர் தினம் என்ற சலுகையாக நூறு ரூபாய் சிலிண்டருக்கு விலை குறைத்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டும் மகளிர் தினம் வந்தது, அதற்கு முந்தைய ஆண்டும் மகளிர் தினம் வந்தது.
அப்பொழுதெல்லாம் அதை பற்றி கவலைப்படாமல் விலை உயர்வு மட்டுமே செய்து கொண்டிருந்த ஒன்றிய அரசு தேர்தலை கண்டு மிக பெருமளவிற்கு அஞ்சுகிற காரணத்தினாலே நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுக் கொண்டிருந்த சிலிண்டரை ஆயிரத்தி நூறு ரூபாய் என்ற அளவிற்கு விலை உயர்வு செய்த தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்காக இன்றைய தினம் மகளிர் தின போர்வையில் நூறு ரூபாய் குறைத்திருக்கிறார்கள் என்பது தேர்தலை மனதில் வைத்து செய்கின்ற நடவடிக்கையாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு போராடுகிற, மாநில உரிமைக்கு போராடுகிற, மொழி மொழியை காப்பாற்றுவதற்கு போராடுகிற, மொழிக்கான அந்தஸ்தை அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு போராடுகிற, மாநிலத்தில் ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளில் ஒன்றிய அரசினுடைய உதவி மறுக்கப்பட்ட போதும் மாநில அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமையை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதற்குள்ளேயே மாநில மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கடும் முயற்சி எடுத்து வருகிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தை பலப்படுத்துவோம். இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைந்திருக்கிற இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் அத்துணை பேரையும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்கள் அத்துணை பேரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மீண்டும் கம்யூனிஸ்ட் நீங்க மீண்டும் இங்க போட்டியிடறதுக்கான வாய்ப்பு கம்யூனிஸ்ட் கோயம்புத்தூர்ல இல்லை.
அந்தந்த அந்தந்த கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழக தலை தலைமை அமைக்கப்பட்டிருக்கூடிய குழுவிடத்திலே அவர்களுக்கு தேவையான போட்டியிட விரும்புகின்ற தொகுதிகளினுடைய பட்டியல் என்பதை கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த குழுவும் எல்லா அனைத்து கட்சிகள் சார்பிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குழுக்களும் தனித்தனியான முறையிலே பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இன்றோ அல்லது நாளையோ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட தொகுதிகளும் அதற்குண்டான வேட்பாளர்கள் உட்பட அந்த அந்த பட்டியலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள்.
சார், கோயம்புத்தூர் தவிர எங்க நின்னாலும் வாய்ப்பு, கம்யூனிஸ்ட் எங்க நின்னாலும் போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை ஸ்பெசிஃபிக்காக கோயம்புத்தூர் தான் கேட்குறேன்
அது பத்திரிகை முடிவு பண்ண முடியாதல்ல.
சார். நம்ம டிமாண்ட் பண்ற
எங்க டிமாண்டில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைக்கப்பட்டிருக்க அந்த குழு இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் அதை முடிவு பண்ணி சொல்லுவாங்க, முதலமைச்சர் முடிவு பண்ணி சொல்லுவார்.
சார், அண்ணாமலை வந்தப்போ பாராளுமன்றம் உறுப்பினர் இங்க எதுவுமே செய்யலை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
காணவில்லை என்று கூட சொன்னாரு அண்ணாமலை. தினமும் அண்ணாமலையை பார்க்கிற வேலை எனக்கு இல்லையே. நான் எந்த பொதுமக்களை பார்க்கணுமோ அவர்களை மட்டும்தானே நாம பார்க்கணும். ஆகவே அவர் வந்து அவர் பொழுது போகாம செய்து கொண்டிருக்கிறாரு, அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். நன்றி. நன்றி.